இல்ல, காளி தேவி. காளி தேவியை தான் கொற்றவைன்னு சொல்லுவாங்க. இவங்க பாலை நிலத்துக்கான கடவுளா கருதப்படுறாங்க. கொற்றவை பாக்குறதுக்கு எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிங்கக்கொடிய கையில ஏந்தி கலைமான வாகனமா கொண்டு பேய்களை தன்னோட படையா கொண்டு மண்டை ஓடுகளை கையில ஏந்தி காட்சி அளிக்கிறவங்க தான் கொற்றவை அப்படிங்கிற கடவுள். இவங்க காளி தேவியோட ஒன் ஆஃப் the form அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்து அரசர்கள் போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி கொற்றவைய வழிபட்டுட்டு போறத ஒரு வழக்கமாவே வச்சிருந்தாங்களாம். கொற்றவைய வழிபடும் போது கொற்றவைக்கு எருமையையோ பசுவையோ இல்ல ஒரு குதிரையையோ பலி கொடுக்கறதுனால போர்க்களத்துல ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்திருக்கு. நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி இது உண்மையாவே நடந்திருக்கு. கொற்றவையை வழிபட்ட எந்த அரசர்களும் அரசாட்சியில வீழ்ந்ததே இல்லை அப்படிங்கிறது தான் வரலாறு சொல்லுது. இப்போ வரக்கூடிய ஹிஸ்டரிக்கல் மூவிஸ்ல கூட இந்த மாதிரியான ரெஃபரன்ஸ் நிறையவே இருக்கும். சரி, இப்போ நவகண்டம் டாபிக் குள்ள கொஞ்சம் டீப்பா போலாம். நவகண்டம் அப்படின்னா என்ன?